ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து பெரியார் யூனிவர்சிட்டியில் ஃபிஃப்த் யூனிட்டில் செகண்ட் டாபிக் வந்து பார்க்க போகிறோம். Creating Degital Profile Linkedin எப்படி இது பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஓகே, Linkedin வந்து ரெண்டாயிரத்தி மூணில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நம்ம ரெஸ்யூமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு கம்பெனிக்கு நம்ம அமுச்சிட்டே இருக்கலாம். It allows user to create a profile as virtual resume. அதான் அந்த சாஃப்ட் காப்பி ரெஸ்யூமே வந்து நம்ம எல்லா கம்பெனிக்கு அனுப்பலாம். அதில் நம்மளோட work experience, skill, curriculum vitae add பண்ணியிருப்போம். அப்புறம் வந்து எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் ஆட் பண்ணியிருப்போம். இது எல்லாமே வந்து Linkedin வந்து எனேபிள் பண்ணும். ஸோ முக்கியமாக வேலைக்கு போகிறதுக்காக தான் அந்த Linkedin அப்படின்றத நம்ம வந்து இதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ப்ளே ஸ்டோரில். It is also powerful tool for job seekers. அதை ஃபஸ்ட்டே சொன்னது தான், ஜாப் தேடுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Linkedin வந்து ஃப்ரீ, நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணிவிட்டு professional social networking site, social media மாதிரி தான் இது. கனெக்ட் வித் ப்ரொஃபஷனல்ஸ், நிறைய வேலை பார்க்குறவங்க பெரிய பெரிய ஆட்களை கூட நம்ம கனெக்ட் வச்சுக்கலாம். Get seen by employers looking to hire. நம்ம ஈஸியாக எந்தெந்த கம்பெனி எம்ப்ளாயர் தேடுறாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். Learn more about work you are interested. எந்த ஒர்க்கில் நீ இன்ட்ரெஸ்டட் இருக்கியோ அதை வந்து ஈஸியாக நம்ம அந்த Linkedinல போயிட்டு நம்ம தேடிக்கலாம். ஃபைண்ட் அண்ட் அப்ளை ஃபார், உனக்கு பிடிச்ச ஜாப்பில் நீ அப்ளை பண்ணிக்கலாம். Get advice and support from experienced professional. நல்ல அட்வைஸும் அவங்ககிட்டேருந்து வாங்கிக்கலாம், ப்ளஸ் வந்து அவங்க சப்போர்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷனலாக போகணும், பிகாம் முடிச்சுட்டு அப்படின்னா ஹெட்லைனில் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்ட்னு போடுங்க. ஸ்கில்லில் வந்து எஸ்சிஓ பிபிசின்னு ஒன்று போட்டுக்கோங்க. கண்டென்ட் ஸ்ட்ராட்டஜியும் உனக்கு தெரியும், இப்படி அதான் இப்படி இல்லைன்னா அப்படி பேஷனேட் அபவுட் பிராண்ட் க்ரோத் அப்படின்னு போட்டுக்கோங்க. சம்மரி வந்து experience experienced digital marketer with over three years of experience creating. எனக்கு மூணு வருஷம் இந்த மார்க்கெட்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குப்பா, நான் வந்து எஸ்சிஓலையும் பிபிசிலையும் பயங்கரமாக எனக்கு தெரியும், ஒரு பேஷனேட்டாக என்னால் எல்லாத்துக்குமே உங்கள் பிராண்டை வந்து கொண்டு போய் சேர்க்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், எல்லா மார்க்கெட் மார்க்கெட்டிங் டெக்னிக்கும் என்னால் யூஸ் பண்ண முடியும், டேட்டா ட்ரிவனும் எனக்கு நல்லா தெரியும்னு போட்டுக்கலாம். இதில் ஸ்கில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா data marketing, S E O, content creation, Google analyst, social media management அப்படின்னு நம்ம போட்டுக்க வேண்டியதான், அவங்களுக்கு தான் தெரியும்ல. செகண்ட் ஒரு ப்ரொஃபைல் நம்ம எப்படி கிளிக் பண்ணால் data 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 analyst analyst அப்படி நம்ம இருந்தோம்னா ஓகே, ப்ரொஃபிஷியன்ட் இன் பைத்தான், அந்த இதை அது என்னது அந்த இது பா கோடிங் சொல்லுவாங்கல்ல, அதான் data analyst, proficiency in Python, S Q L, data visualisation driven by insight results. இதில் சம்மரி நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெரியும், எனக்கு வந்து இந்த கோடிங் பைத்தான் கோடிங் தெரியும், ஜாவா கோடிங் தெரியும், சி ப்ளஸ் ப்ளஸ் தெரியும், நான் இ காமர்ஸும் எனக்கு தெரியும், எனக்கு ஆன்லைன்லேயும் என்னால் அனாலிட்டிக்கல் பண்ணி சொல்ல முடியும், எனக்கு ஆர்கனைசேஷன் ஸ்கில் இருக்குது, எனக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கிராஃபிக் டிசைனர் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டோம்னா Linkedinல போயிட்டு கிராஃபிக் டிசைனர் ஓகே இதெல்லாம் எனக்கு தெரியுன்றதை நம்ம சொல்லிக்கலாம்.
இதோட சம்மரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிராஃபிக் நல்லா இது பண்ணுவேன், ஒரு அனிமேஷன் என்னால் க்ரியேட் பண்ண முடியும், இல்லுஸ்ட்ரேஷனே என்னால் க்ரியேட் பண்ணுவேன், விஷுவலாக ஒரு ஸ்டோரி ஒரு ஸ்டோரி வந்து என்னால் சொல்ல முடியும், ஃபோட்டோஷாப்பும் பண்ண முடியும், ஃபில்டர் பண்ண முடியும், என்னால் இந்த கிராஃபிக்ஸ்லாம் ரெடி பண்ண முடியுன்றதை நீங்கள் ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் மாதிரி கூட எடுத்து காமிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பர். இதுதான், இதுவும் கைண்ட் ஆஃப் ஐடி ஜாப் தான். Full stack developer, JavaScript, React, அப்புறம் வந்து அந்த வெப் சொல்யூஷன், இதெல்லாம் வந்து அவங்க ஐடி சம்மந்தப்பட்டதை நம்ம சம்மரி போட்டுக்கிட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் JavaScript, Node, H T M L, Python இதுலேயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நெக்ஸ்ட் வந்து ஹெச்ஆர். ஹெச்ஆர் பற்றின ப்ரொஃபஷனல் நம்மளுக்கு ஏதாவது வேணும்னா ஓகே, எனக்கு இது ஹெச் ஹியூமன் ரிசோர்ஸில் வந்து எனக்கு எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் எனக்கு எப்படிலாம் எம்ப்ளாயர் வந்து அவங்களோட டேலண்ட்டை கண்டுபிடிச்சி எனக்கு எப்படிலாம் நான் வந்து அவங்கக்கிட்ட வேலை வாங்க முடியுன்றது எனக்கு தெரியும் இப்படின்றது நம்ம சம்மரியில் போடலாம். அவங்களோட க்ரோத் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து போடலாம். அப்புறம் ஸ்கில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா talent acquisition, employee relationship, training and development on board, H R software, இது எல்லாமே வந்திருக்கு. ஓகே, ஒன் மார்க்ஸ்லாம் தேவையில்லைங்க, அது மேக்ஸிமம் நம்ம மெயினில் தான் வரும். ஓகே, இவ்வளோ தாங்க நம்ம Linkedin. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்களே Linkedin ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஓப்பன் பண்ணி நீங்களே டப்பு டப்பு டப்புன்னு உள்ளே போயிடலாம். இப்போ தான் டூ கே அல்ட்ரா கிட்ஸ் பயங்கரமாக வேலை பார்க்குறீங்களே, பண்ணிக்கலாம். Okay okay thank you so much for your love and support. Keep supporting channel. Next வந்து நம்ம ஆன்லைன் ஃபார்ம் நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது, ரயில்வே ஐஆர்சிடிசி எப்படி ஓப்பன் பண்ணுறது, ஏடிஎம் கிரெடிட் கார்டு எப்படி ஓப்பன் பண்ணுறது பார்ப்போம். Thank you.